காலையில எந்திரிச்ச உடனே பல்ல விளக்குறது ஒரு முக்கியமான விஷயம் தானே. நம்மள மாதிரி தொழுகையாளியான ஆட்களுக்கெல்லாம் பல்லு விளக்காம வெளியில போய் யார்ட்டையாவது பேசுறதுக்கு வெக்கமா இருக்கும். வாயை அசைச்சு எதையாவது சொல்றதுக்கே வெக்கமா இருக்கும். அது ஒரு அருவருப்பா இருக்கும். அந்த அளவுக்கு பல்ல விளக்குனாதான் நம்முடைய வாழ்க்கையே ஓடும் அப்படிங்கிற நிலையை நம்ம உருவாக்கிக்கிட்டோம். காரணம் இஸ்லாமிய போதனை. ஆனா சில சில நாகரிகவாதிகள், அவங்களுடைய பாஷையில் சில நாகரிகவாதிகள் இருக்கிறார்கள். உலக வாழ்க்கையில பேஷன் என்று சொல்லப்படக்கூடிய சில நெறிகள், அவர்கள் குருட்டுத்தனமான நம்பிக்கைகள். அது என்ன தெரியுமா? பெட்ல இருந்து எந்திரிச்ச உடனே கையில சுட சுட காபி கொடுக்கப்படும். அதை வாங்கி காபி குடிப்பார். அதுக்கு பேரு பெட் காபி. அது பெட் காபி கிடையாது, பேட் காபி. அது பேடு. அது அந்த சாப்பிடவே கூடாது. காரணம் என்னன்னு சொன்னா, அந்த சூடா அருந்தக்கூடிய அந்த காபி வந்து உள்ள போகும்போது தனியாக போகும், பல்லுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான கிருமிகளை கூட்டிகிட்டு உள்ள போயிருக்கு. உள்ள போய் சும்மா இருக்கு, உடல் உறுப்புகள்ல பல வகையான வேலையை செஞ்சு நோயாளியா படுக்கப்படும். நோய் கிருமி தொற்றக்கூடாது என்பதற்காக எவ்வளவு பக்குவம் செய்யணும். நம்ம வெளியில தண்ணி தங்கி இருந்தா டெங்கி டெங்கி காய்ச்சல் வந்துடும் அப்படிங்கிறோம். என்னென்னமோ சொல்றோம், டெங்கி காய்ச்சல் வந்துடும், அது வந்துடும், அது தண்ணி தேங்கக்கூடாது அப்படின்னு எத்தனையோ வகையான ரூல்ஸ் எல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டோம்ல. நம்ம வாய்க்குள்ள போகக்கூடிய அந்த கிருமியை எப்படி தடுக்கிறது? சூடா காபியை நம்ம முடிச்ச உடனே குடிச்ச மாதிரி சரியா போயிருமாது. கண்ணியமானவர்களே, மது அருந்தக்கூடிய ஒரு மனுஷன் சரியான பயங்கரமான குடிகாரன். அவனை கூட்டிகிட்டு டாக்டர்கிட்ட போனாங்க. டாக்டர்கிட்ட போய், டாக்டர் டாக்டர் சரியான குடிகாரனா இருக்கிறான், திருந்தவே மாட்டான், என்ன செய்யுங்க, ஏதாவது உபதேசம் பண்ணுங்க, ஆராய்ச்சி பூர்வமா ஏதாவது செஞ்சு காட்டி அவனுக்கு வந்து உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன போது அவர் என்ன செஞ்சாரு, ஒரு இந்த மாதிரி பாட்டில் என்ன செஞ்சாரு, தண்ணி எடுத்துக்கிட்டார். இன்னொரு பாட்டில் என்ன செஞ்சாரு, இன்னொரு பாட்டில்ல மதுவை எடுத்துக்கிட்டார், சாராயத்தை எடுத்துக்கிட்டார். ரெண்டையும் வச்சு சில புழுக்களை எடுத்து இந்த தண்ணிக்குள்ள கொஞ்சம் போட்டார். இன்னும் கொஞ்சம் புழுக்களை எடுத்து இந்த மதுவுக்குள்ள போட்டார். மதுவுல போட்ட புழு கொஞ்ச நேரத்துல துடிச்சு என்ன செஞ்சிருச்சு, கொக்கோ கோலாவில செத்து போன மாதிரி செத்து போச்சு. கொக்கோ கோலா அப்படித்தான் ஆகும். கொக்கோ கோலா பெப்சி எல்லாம் இருக்குது, நம்ம நல்லா குடிக்கிறோமே, அதுலயே அந்த மாதிரி புழுவை போட்டு பாருங்க எவ்வளவு நேரம் வாழுதுன்னு பார்க்கலாம். அதுவும் அப்படி உயிர்கொல்லி நோய் மாதிரி தான். அப்ப அந்த மாதிரி போட்ட உடனே செத்து போயிடுச்சு, துடி துடிச்சு. டாக்டர் சொன்னாராம், பாத்தியா? என்ன டாக்டர்? உடனே அவர் சொன்னாராம், தண்ணியில போட்டது உயிர் வாழுது, ஆனா அந்த சாராயத்துல போட்டது துடிச்சு செத்து போச்சு. இந்த சாராயம் உள்ள போனுச்சுன்னு சொன்னா நீ அப்படிதான் செத்து போவ அப்படின்னு அவர் சொன்னார். அவன் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். என்னடா சிரிக்கிற, உபதேசம் பண்ணிட்டு சிரிக்கிற? டாக்டர், இவ்வளவு நாளா கொஞ்சம் தான் குடிச்சிட்டு இருந்தேன், என்ன நல்லா குடிக்க ஆரம்பிக்க போறேன் அப்படின்னா. ஏன்டா அப்படி குடிக்க போற அப்படின்னு கேட்டா அவன் சொன்னானா, புழுலாம் செத்து போச்சுல, வயிற்றுக்குள்ள ஏராளமான புழு இருக்குது, அதெல்லாம் செத்து போகணுங்கிறதுக்காக வேண்டி மதுவை இன்னும் கொஞ்சம் குடிச்சாதான் சரியா வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்படி ஏடா கூடமா அர்த்தம் எடுக்கிறவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? புழுவையெல்லாம் கிருமியெல்லாம் கூட்டிட்டு உள்ள போகுது அப்படின்னு சொன்னா சூடா குடிச்சா கிருமி செத்து போகும் அப்படிங்கிற மாதிரி கணக்கு எடுத்துக்கிறது. அப்படி அல்ல, நோயை ஏற்படுத்தக்கூடிய கிருமிகள் அவ்வளவு சீக்கிரமா செத்து போயிடாது. உள்ளுக்குள்ள போய் ஆயிரக்கணக்கான பாதிப்புகளை உண்டாக்கிட்டு தான் அது சாவும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு பாதிப்புகளை மனுஷனுடைய உடலுக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய அநாகரிகத்துக்கு பேரு பேஷன் சொன்னா அந்த பேஷனை நம்ம எப்படி ஏத்துக்கிற முடியும்? இது சுகாதாரமா? இது சீர்கெடுக்கக்கூடிய அசுகாதாரம் இல்லையா? இது இது மோசமான ஒரு நிலை இல்லையா? இது இந்த மாதிரியான விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கிறார்கள். பல்லு விளக்குறது இருக்கிறதே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பற்களை விளக்குவதை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரணமாக சொல்லவில்லை, சாதாரண வழிகாட்டவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ்லா அன் அஷுக்க அலா உம்மதி லஅமர்துஹும் பிஸ்ஸிவாக்கி மஅ குல்லி ஸலாத்தின். என்னுடைய உம்மத்துக்கு, என்னுடைய சமுதாய மக்களுக்கு கஷ்டம் ஏற்படாது என்று இருக்குமேயானால் நான் ஒவ்வொரு தொழுகையின் சமயத்திலும் பல்லு விளக்குங்க நான் கட்டளை போட்டிருப்பேன், கட்டாய கடமையாக்கி இருப்பேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது புகாரில வரக்கூடிய ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மிஸ்வாக் செய்யுங்கள், நீங்கள் மிஸ்வாக் செய்யுங்கள், அது உங்களுடைய வாயை சுத்தப்படுத்துகிறது, உங்களுடைய இரட்சகனை உங்களுடைய வாயை சுத்தப்படுத்துகிறது, உங்களுடைய இரட்சகனுடைய பொருத்தத்தை உங்களுக்கு வாங்கி தருகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு, வ முஜில்லாத்துல் பஸர், உங்களுடைய பார்வையிலும் அது கூர்மைப்படுத்துகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். மிஸ்வாக்கு செய்யுங்கள், பல்லை விளக்குங்கள், அது உங்களுடைய வாயை தூய்மைப்படுத்துகிறது, உங்களுடைய இரட்சகனுடைய பொருத்தத்தை பெற்று தருகிறது, உங்களுடைய கண்களினுடைய பார்வையை கூர்மையாக்குகிறது. பல்லு விளக்குறது அவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். அது மட்டுமல்ல, singapore ல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் சுகாதார அமைச்சு சொல்லி தருகிறது, பரிந்துரைக்கிறது. அது என்ன என்று சொன்னால், சாப்பிடக்கூடியவர்கள் சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு அடிக்கடி வாயை கொப்பளியுங்கள் என்று சொல்கிறது சுகாதார அமைச்சு பரிந்துரைக்கிறது. சங்கையானவர்களே, அவர்கள் சுகாதாரம் என்ற அடிப்படையில் நமக்கு சொன்னால் அது வேத வாக்காக தெரிகிறது. ஆனால் இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய வார்த்தையாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நபி சொல்லி தந்தது அவர்களுடைய சுய வார்த்தை அல்ல. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. நபி அவர்கள் தாங்களாக பேசவில்லை, அல்லாஹ்வினுடைய வஹியையே வார்த்தையாக பேசுகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். கண்ணியமானவர்களே, நபியினுடைய ஹதீஸும் வஹியின் மூலமாக வந்ததுதான். எனவே இந்த ஹதீஸுகள் நமக்கு எவ்வளவு அற்புதமான வழிகாட்டலை சொல்லித் தருகிறது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வந்த உடனே முத முதல்ல என்ன காரியம் செய்வாங்க அப்படின்னு கேட்கப்பட்டுச்சு. முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே முதல் காரியமா செய்யற வேலை பல்லு விளக்குவாங்க. மனைவிட்ட போய் பேசணும்னு சொன்னா வாய் சுத்தமா இருக்கணும்ல. ஒரு பெரியவர் சொன்னாராம், உலகத்திலேயே ஒரு பெண் நரகத்தை அனுபவிக்கிறாங்கன்னா சுருட்டு குடிக்கிறவனுடைய மனைவி தான், அவளுக்கு மறு உலகத்துல நரகமே கிடையாதுன்னு சொன்னாராம். இது கேலியா சொல்லப்பட்ட விஷயம். காரணம், நரகத்துல என்ன வேதனை கிடைக்குமோ அந்த வேதனையை சுருட்டு குடிக்கிறவனுடைய பொண்டாட்டிங்க அனுபவிக்கிறான். அந்த மாதிரி ஏகப்பட்ட பாக்கு வந்துருச்சீங்க. அந்த பக்கத்துல வந்து நின்றாலே குமட்டல் எடுக்கும். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பூண்டு வெங்காயம் போன்றவைகளை சாப்பிட்டு விட்டு பள்ளிக்கு வராதீர்கள், மலக்குமார்கள் வெறுக்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டார்கள். அந்த பூண்டு வெங்காயத்துக்கு இல்லாத அருவருப்பான வாடை சிகரெட்டு, பீடி, சுருட்டு இதுல எல்லாம் இருக்குது. இதை என்ன மாதிரி குடிக்கிறாங்க? மக, அதாவது தந்தை வட்ட வட்டமாக புகை விடுவானே ஆனால் மகன் என்ன செய்வானா, மாவட்ட மாவட்டமா புகை விடுவான். ஒரு கவிதையில சொல்றாங்க, தந்தை வட்ட வட்டமா புகை விட்டா மகன் என்ன செய்வானா, மாவட்ட மாவட்டமா புகை விடுவான். காரணம், அவனுடைய வழிகாட்டல் தானே இவனுக்கு வரு. சொல்லுவாரு, சிகரெட் குடிக்காதப்பா தம்பி இங்க வா, பத்து வெள்ளியை கொடுத்து அந்த சிகரெட் வாங்கிட்டு வா, குடிக்காதேன்னு சொல்லுவாரு. அவர் போய் வாங்கிட்டு வர சொல்லுவாரு. இது என்ன திருத்துற வழியா இது? கண்ட பொம்பளையை பார்த்து காதல் பண்ணிடாதேன்னு சொல்லுவாரு, அவர் அந்த காரியத்தை பண்ணியிருப்பார். இது என்ன வழிகாட்டுறா இது? தான் நடந்து காட்ட வேண்டும். தன்னுடைய வாழ்க்கை தான் தன்னுடைய பிள்ளைகளுடைய வழி. அவர்களுக்கு முழுமையான உஸ்வத்துன் ஹசனாவாக அழகிய முன்மாதிரியாக இருக்க வேண்டியவர்கள் யார்? தாயும் தந்தையும் தான். தான் அந்த காரியத்தை செய்து கொண்டு தன்னுடைய பிள்ளையிடத்திலே சொல்வார்களே, ஆனால் பிள்ளையிடத்திலே இந்த காரியத்தை செய்யாதேன்னு சொன்னா அவன் என்ன கேட்பான் தெரியுமா? பாப்பா நீ செய்யல இது, நீ மட்டும் என்ன குடி குடிக்கிற, என்னை மட்டும் குடிக்க வேண்டாங்கிற, எதிர்த்து கேட்கிறானா இல்லையா? இன்னைக்கு நடக்குது. இன்னைக்கு நம்ம குடும்பத்திலே நடக்காது. காரணம், நம்மெல்லாம் சாலியான மக்கள், நம்மளாம் நல்ல மக்கள். காரணம், தொழுகையாளிகள் நிச்சயமா அந்த மாதிரி பாவத்தை செய்ய மாட்டாங்க. சிகரெட் குடிக்க மாட்டாங்க, குடி குடிக்க மாட்டாங்க, அதே மாதிரி லாட்டரி சீட்டு வாங்க மாட்டாங்க, சூது விளையாட மாட்டாங்க, பொய் பேச மாட்டாங்க. தொழுகை வந்து விட்டால் அவன் திருட்டு அந்த மாதிரியான கெட்ட பழக்கங்கள் அவனிடத்தில் சென்று சென்றுவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்க. யார சொல்லா, ஒரு மனிதன் ஐங்காலம் தொழுகிறான், ஆனால் திருடனாக இருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவனுடைய தொழுகை அவனை கூடிய சீக்கிரத்தில் நல்லவனாக மாற்றிவிடும் என்று சொன்னார்கள். இப்ப தொழுகை என்று தொழுகையாளிகள், நாமெல்லாம் தொழுகையாளிகள் என்று சொன்னால் இந்த தீமை.